Hello, I am Doctor Sekar Michael, an interventional pain physician. முகத்தில் ஒரு பக்கம் மாத்திரம் தாக்கக்கூடிய trigeminal neuralgia என்கின்ற கொடுமையான வியாதியை பற்றி ஆராயலாம். ட்ரைஜெமினல் நர்வ் என்பது மூளையிலிருந்து நேரடியாக முகத்திற்கு வந்து மூன்றாக பிரிந்து, ஆம், ஒன்று கண் பகுதிக்கும், மற்றொன்று கன்னத்திற்கும், மூன்றாவதாக தாடை பகுதிக்கும் செல்கின்ற ஒரு நரம்பு. இந்த நரம்பு வருகின்ற வழியில் சில இரத்த நாளங்கள் அதை சுற்றி கொண்டு உராய்ந்து கொண்டே இருப்பதால் மின்சாரம் தாக்குவது போன்ற ஒரு வலியை இது ஏற்படுத்துகிறது. ஒரு தடவை தாக்கும்போது இது ஐந்து முதல் பத்து நிம-, நிமிடங்கள் வரை, அ, நிலைத்து நிற்கும். மிகவும் கொடுமையான வலி. இதற்கு வேண்டிய டெஸ்ட்டுகளை செய்து இதை மாத்திரை மற்றும் மருந்துகளால், அ, சரி செய்யலாம். அதற்கு மேல் அறுவை சிகிச்சை மற்றும் ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் என்கின்ற முறைகளை வைத்து நம்ம, நாம் இதை சரி செய்யலாம்.